சுயமரியாதைனா என்ன? தன்னுடைய மானத்திற்கு, தன்னுடைய கௌரவத்திற்கு ஒரு மாதிரி யாராவது நடந்துக்கிறாங்க, நம்மளை அவமானப்படுத்துகிறாங்க, நம்மளை அசிங்கப்படுத்துகிறாங்க, கேவலப்படுத்துகிறாங்க, நம்மளெல்லாம் ஒரு பொருட்டாவே மதிக்கலை அப்படின்னா அந்த இடத்துல நம்மளுடைய சுயமரியாதை சரியுதுன்னு அர்த்தம். இப்போ ஒருவேளை என்னை யாராவது திட்டிட்டாங்க அப்படின்னா சை அப்படி எந்திரிச்சு போயிடுவேன் நான். யாராவது என்னை பார்த்து கேட்ட, ஏ நீ எல்லாம் ஒரு ஆளா போ, நீ இருந்தால் தான் உன் தயவுல தான் நான் இங்கே இருக்கேனா போ அப்படின்னு நம்ம கிளம்பிடுவோம். அப்படி பல இடங்கள்ல நான் கிளம்பியிருக்கேன். சுயமரியாதை தான் ரொம்ப முக்கியமானது. ஏன் இது திரும்ப திரும்ப நான் அழுத்தமாக சொல்கிறேன் அப்படின்னா, தனிநபருக்கே இவ்வளவு சுயமரியாதை எவ்வளோ முக்கியமோ, ஒரு கொள்கையை வச்சுக்கிட்டு ஒரு பெரிய அரசியல் கட்சி வச்சுக்கிட்டு நடத்துகிற அரசியல்வாதிகளுக்கு சுயமரியாதை எவ்வளவு முக்கியம். தன்னை சார்ந்து இருக்கக்கூடிய மக்கள், தன்னை சார்ந்திருக்கக்கூடிய தொண்டர்கள், அவங்க அது எல்லாருமே அவருடைய கட்டுக்குள்ளே இருக்காங்க, அந்த அரசியல்வாதி கட்டுக்குள்ளே இருக்காங்க. அப்போ அவரை வந்து சுயமரியாதை இல்லாமல் ஒருத்தர் பேசுகிறாங்கன்னா அப்படின்னு எந்திரிச்சு வரணும். ஆனால் எந்திரிச்சு வராமல் வில் உத்திய வித்தியாசமாக ஒன்று நடக்குது. என்ன நடக்குது? டேர்ன் ரைட், அப்புறம் raise your hands, little bit bend, okay run, இப்படி தான் நடக்குது. யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மரியாதைக்குரிய திரு edappadipalanisamy அவர்கள் எதிர்கட்சி தலைவராகிய அவர்தான். அமித்ஷா சென்னைக்கு வராரு, தமிழ்நாட்டுக்கு வராரு, ஒரு மேடையில் பேசுகிறாரு. நாயனா நாகேந்திரனுடைய அந்த சுற்றுப்பயணம் நிறைவு நிகழ்ச்சியில் அதில் edappadipalanisamy இருக்கார். அங்கே பாஜகவை சேர்ந்த ஒரு பெண் நிர்வாகி சொல்கிறாங்க, ஓப்பனாக சொல்கிறாங்க, இலை துளிர்கிறதோ இல்லையோ தாமரை மலரும் அப்படிங்கிறாங்க. இவர் என்றார். என்ன இது, எனக்கு ஒன்றும் புரியல. இதெல்லாம் ஏ இலை துளிர்கிறதா, இலையோட தயவுல தான் மா தாமரை மலர்ந்ததுன்னு சொல்லணும்ல. இல்லை, இதெல்லாம் ஒரு சுயமரியாதை கொண்டு இருக்காப்பா? இல்லை. அடுத்து அமித்ஷா அழுத்தமா சொல்றாரு எடப்பாடி பழனிசாமியை வச்சுக்கிட்டே, மோடி தலைமையில தான் தமிழ்நாட்டுல கூட்டணி ஆகோகே ஜாம் திருநாகே அப்படின்னாரு. அதையும் தமிழ்லையும் ஒரு ஆள் தெளிவாகவும் டிரான்ஸ்லேட் பண்றாரு இவரு அப்படின்னு இருக்கு. அப்ப நாம போய் விசாரிச்சா என்னங்க இப்படி, என்னங்க நேர ஜெயிலில் இருந்திருந்தா நேர ஜெயிலில் அந்த கூட்டம் நடத்துறதுக்கு ஒரு அனுமதி கிடைச்சிருக்குமா, என்னங்க இது அப்படின்னா, edappadipalanisamy என்ன ஸ்டாண்ட் எடுத்திருக்காருன்னா, இந்த தேர்தல் நமக்கான தேர்தலே இல்லை, இந்த தேர்தலை என்ன முட்டி மோதுனாலும் திமுக ஜெயிச்சிரும், அதனால நாம் ஒதுங்கிடுவோம். திமுக ஜெயிக்குதுங்கிறதுக்காக நம்ம ஒதுங்கலை, நாம ஒரு வேளை நல்லா வேலை பார்த்து நல்லா ஜெ மக்களுக்காக எல்லாம் நம்ம அறிவிப்பெல்லாம் வச்சு ஜெயிச்சுட்டா நம்ம முதுகு மேல ஏறி உக்காந்துருக்கே ஒரு கூட்டணி கட்சி, அது என்ன செய்யும்? எனக்கு ஆட்சியில பங்கை கொடு, டெபுட்டி சிஎம் கொடு, நாலு முக்கியமான துறையை கொடு அப்படின்னு வந்து புட்டுங்கும். உன்னை முதலமைச்சர் ஆக்குறேன்னு ஆக்கிரும். கட்சியை வேற ஒரு ஆள்கிட்ட கொடுத்து அந்த ஆளை வச்சு மறுபடியும் கட்சியை ரெண்டா உடைக்கும். இதெல்லாம் நடக்கும். அது மட்டும் இல்ல, எழுபது சீட்டு கேட்குறாங்க. அந்த எழுபதுல முக்கியமான டார்கெட்டா பாஜக என்ன செய்யுதுன்னா, அதிமுகவோட கோட்டையா இருக்கிற தொகுதி இருக்குல்ல, எஃகு கோட்டைன்னுவோம்ல, அந்த தொகுதியவே பாஜக குறி வச்சு கேட்குதான். ஃபார் எக்ஸாம்பிள் எடப்பாடி தொகுதியவே கேட்கலாம், ஜெயக்குமார் அண்ணன் நிற்கிற ராயபுரத்தை கேட்கலாம், சி வி சண்முகம் நிற்கிற தொகுதியை கேட்கலாம், எஸ்பி வேலுமணி நிற்கிற தொகுதியை கேட்கலாம். இப்படி கேட்குது. இதெல்லாம் கொடுத்து அவங்கள சீட்டில் அழகு பார்த்தா நாம அரசியல் எதிர்காலம் முடிஞ்சிருமேன்னு தான் இவரு என்ன சிரிச்சுக்கிட்டே எல்லாத்தையும் கடந்து வந்திருக்காரு. வெளியில வந்து என்ன சொல்றாரு, தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதுன்னு அவுத்து விடுறாப்புல. ஆனா அங்க அமைதியா இருந்துட்டு அடுத்து நடக்கிற அதிமுக கூட்டத்துல அவர் சொல்றாரு, அதிமுக தலைமையில தான் தமிழ்நாட்டுல கூட்டணின்னு சொல்றாரு. ஏப்பா இந்த பேச்சை நீ அங்க பேசுப்பா, அமித்ஷா முன்னாடி பேசுப்பா, நீ தைரியமான ஆள்னு ஏத்துக்கிறோம்ப்பான்னு தொண்டர்கள் சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு இந்த இது எப்படி கரசியரும்னு நமக்கு வந்து இல்லை, அந்த தொண்டர்களுடைய நிலையை நினைச்சாதான் நமக்கு ஆச்சரியமா இருக்கு. எப்படி இந்த கட்சி என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே, முடிஞ்சிருச்சு. அதாவது சிலந்தி வலை இருக்குல்ல, சிலந்தி சிலந்தி வலை, அதாவது ஒரு ஒரு புத்தகம் இருக்கு, சிலந்தியும் ஈயும் சொல்லி ஒரு புத்தகம் இருக்கு. அந்த புத்தகத்துல ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க, சிலந்தி வலையில ஒரு ஈ மாட்டிடும், அது உடனே சாகாது, அதை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த சிலந்தி வந்து அதோட அதை வந்து அது போராடும் வெளியில வர்றதுக்காக. போராடுற அந்த ஈயை சோர்வடைய வைக்கும். முதல்ல சோர்வடைய வச்சு அதுக்கப்புறமா அதோட ரக்கைகளை உடைக்கும், கை கால்களை பிச்சு எரியும், அப்புறம் அதோட ரத்தங்களை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உரியும். கடைசி துளி ரத்தம் மட்டும் உயிர் மட்டும்தான் இருக்கும். அதுலேயும் மூளையை பிச்சு தின்னு, இதயத்தை பிச்சு தின்னு, அதை ஒன்றும் இல்லாத சக்கையா ஆக்கி அந்த சிலந்தி வலையிலிருந்து தூக்கி எரியும், புஃப்னு எரியும். அப்போ அந்த ஈ வெறும் சக்கையா அப்படியே காத்துல பறந்து கீழே போய் விழும், ஒண்ணுமே இல்லை. அதுதான் இப்ப அதிமுகவோட நிலையா அந்த இடத்துல இருக்கு. இந்த சிலந்தி வலையோட மைய கருவுல மாட்டி இருக்கிறது தான் அதிமுக. இந்த சிலந்தி க கருவோட கடைசியில இருந்து ஒரு மூணாவது வலையில மாட்டி இருக்கிறது தான் தவெக. வந்தான் பாடுறா பாயிண்ட்டுக்கு, நீ எங்கடா தாவேக்காவை டார்கெட் பண்ண நினைச்ச வந்துட்டு ஏன்னு நீங்க கேட்கலாம், வருவோம்ல. இது இதுதான் சரியா. இப்ப இவங்கள உள்ள சேர்க்கறதுக்கான வேலைகள்ல அடுத்தடுத்த படி இதை சக் இதை தின்னு தூக்கி எரியும் போது அதை பிடிச்சி இல்லை எடுத்து நீங்க நல்லா சிலந்தி வலையை பாருங்க, பேக்கப்புக்கு ஒரு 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 தீனியை வச்சுக்கிட்டு தான் இங்கே தின்னும். அதுதான் பாஜக. இப்போ அது குத்தி குத்தி தின்னுக்கிட்டு இருக்கிற கட்சி தான் பாஜக. அடுத்ததா தவெக வரும். சரி, அடுத்து வருவோம். ஏன் தவெக அப்படின்னா, இன்னைக்கு Jananayagan படத்துக்கு இன்னைக்கு இப்ப இன்னைக்கு காலையில யூஏ சான்றிதழ் கொடுத்துட்டாங்க சென்சாரு. ஆனா நேத்து ராத்திரி வரைக்கும் கொடுக்கல. அதுக்கு ஆடுனாங்க அப்படின்னு ஆடினானுங்க. என்னன்னா இதுக்கு காரணம் திமுகன்னாங்க. ப்ளூ சட்டை மாறணும். அட பாவிகளா டேய், இதுக்கும் திமுகவுக்கு என்னடா சம்பந்தம்னு அவர் கேட்கிறாரு. அவர் ஒரு நியூ, அவர் எப்படி எல்லாரையுமே டார்கெட் பண்ணி அடிப்பார். அவர் கேட்கிறார், டேய் லூசுங்களா, இதுக்கு அவருக்கு சம்பந்தம் இல்லடா அவங்களுக்கு ஒண்ணு. உடனே இன்னும் இந்திய எதிர்ப்பு படத்துக்கு வந்து ஆஹ் சான்றிதழ் கொடுக்குறீங்க, இந்த படத்துக்கு கொடுக்க மாட்டீங்க, புதுசா ஒண்ணு எடுத்துட்டு வராங்க, இதுலயே தெரியலையா திமுக அவங்களோட? என்ன ம் சரி, நீ சொல்ற வாதப்படி திமுக தான் பாஜகவோட பி டீமாவே இருந்துட்டு போகட்டும். பாஜகவை நீ பேரை சொல்லி எதிர்த்து தொலை தற்குறி, சாரி ஆச்சரியக்குறி, பாஜகவை நான் எதிர்க்கிறேன் ஒன் டு ஒன் அப்படின்னு சிடிஆர் கேட்கணும்ல. இங்கதான் எதிர்க்க பாஜக இருக்காரு, இங்க எதிர்க்கு இப்படி நிக்குது பாஜக, அவங்க இருக்க எல்லா ஆளுங்களும் நிக்கிறாங்க. இங்க இப்ப சிடிஆர் நிர்மல்குமார் இருக்காரு, அப்படி திரும்பிக்கிட்டாரு, உங்களை எதிர்க்கிறேன் வேண்டாம் அவ்வளவுதான் அப்படிங்கிறாரு. இதுக்கு பேர் எதிர்ப்பு. என்னடா டே என்ன என்ன அப்படிங்கிற மாதிரி நமக்கு இருக்கு. இது இந்தி இந்தி எதிர்ப்பு படம் ஒத்துக்கிட்டாங்க, நல்லதுதான். ஏன்னா அமித்ஷா வந்து இன்னைக்கு வந்து ஹிந்தியில பேசுறாரு, இங்கிலீஷ்ல கூட பேசுற. அதுல முன்னாடி நான் வந்து தமிழ்ல பேச முடியல, என்ன மன்னிச்சிருங்க. ஆட்சிக்கு வந்து பத்து வருஷம் பத்து வருஷம் மேல ஓடிக்கிட்டு இருக்குது, என் தமிழ்ல பேச முடியல என்ன மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாரு. ஒன்றிய அமைச்சர், ஒட்டுமொத்த மாநிலத்துக்குமான அமைச்சர், அவர் எல்லா மொழியும் கத்துக்கணும், அட்லீஸ்ட் பெருவாரியாக இருக்கக்கூடிய மக்கள் பேசக்கூடிய மொழியவாவது கத்துக்கணும். அதையும் கத்துக்கல. பொதுமொழியான இங்கிலீஷ்லயும் பேசல, ஹிந்தியில பேசுறாரு. அவசியம் இருக்க நீங்களே உங்களுடைய மொழியை கத்துக்கல, அவசியமே இல்லாத நாங்க என்ன டேஷுக்கு கத்துக்கணும் ஹிந்தியேன்னு கேட்கிறோம். அததான் அந்த படம் சொல்லுது. இந்திக்கும் இந்தி பேசுபவர்களுக்கு எதிரி இல்லடா, இந்தி திணிப்புக்கு தான்டா எதிரி. அவசியமே இல்லாத எங்கள் மேல எதுக்குடா திணிக்கிறீங்கன்றோம். அப்ப இது மேட்ரு வருது இல்லையா? நீங்க இதை நல்லா கவனிங்க. இந்த படத்தை டார்கெட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. உனக்கு சென்சார் பிரச்சனை, நீ முட்டு, நீ போராடு. என்னமோ விஜய் படத்துக்கு இதுக்கு முன்னாடி சென்சாருக்கு எதுவுமே பிரச்சனை வந்த மாதிரியே இல்லை. கொடநாட்டுக்குள்ள போய் என்ன நடந்துச்சு, அம்மான்னு அழுத. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, சர்க்கார் படத்துல எவனையோ ஏதோ ஒண்ணு ஒரு இலவசங்களை எதிர்க்குன்னு சொல்லி எரிச்சு விட்டு அதிமுகவில் இருக்க எடப்பாடி பழனிசாமி டீமே செவிட்டு மேலே ஒண்ணு வச்சாங்க. அப்பயே நீ எங்க வந்து தஞ்சம் பூந்த, திமுக ஆளுங்கிட்ட தான் ஹெல்ப் கேட்டா ஐயோ ஹெல்ப்புன்னு. அப்புறம் எல்லா இடத்துலயுமே அடி மேல அடி மேல அடி மேல அடி வாங்கி இஸ்லாமியர்னாலே போ மோசமானவங்கன்னு சொல்லி ஒரு பெரிய எதிர்ப்பை சம்பாரிச்ச. தொடர்ந்து எல்லா படமும் ஃபிளாப்பு. இப்படி எல்லாமே சினிமாவில் தற்குறித்தனமா பண்ணிட்டு கடைசி படம் வந்தோடனே இதுதான் அரசியல், அரசியல் பண்றாங்க. ஏய், உன் படத்துல தொடர்ந்து எல்லா நாளும் அப்படிதான் வருது, எல்லா பிரச்சனையும் அப்படிதான் வருது. அப்படின்னா சிக்கல் உங்ககிட்ட தான் இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஏதோ விஜயோட அரசியலுக்கு வராரு, கடைசி படம் மட்டும்தான் பிரச்சனை வருது, சென்சார் கொடுக்கல அப்படின்னா நம்ம நியாயமா உண்மையிலேயே மேல டார்கெட் பண்றாங்க, பயப்படுறாங்கன்னு சொல்லலாம். ஆச்சரியக்குறி நடிச்ச ப கடைசி பத்து வருஷத்துல எல்லா படமும் பிரச்சனை, எல்லா படமும் பிரச்சனை. இவர் வந்து நம்மகிட்ட அவுத்துடுறாரு. என்ன அப்படின்ற போது நம்ம அது நம்ம கேட்டுதான் ஆகணும். சரி, நேற்று ஒரு ஸ்பேஸ் நடக்குது. இந்த தாவேக்காவுடைய ஆளுங்க எவ்வளோ எவ்வளோ மோசமானவனுங்கன்னு இந்த ஸ்பேஸோட வீடியோவை கேட்டுவாங்க.
குழந்தைங்க சிவகார்த்திகேயன் பொண்ணு பொண்ணு பசங்கெல்லாம் இறந்தாலும் தெரியும். நாற்பத்தி ஒண்ணு மென்ஷன் பண்ணாம இருந்தா தெரியும். தேவடியாளுக்கு சொன்னோம்.
இல்ல நான் சொல்றத சொல்லிட்டேன் ஜில்லா.
ஏ கன்ஃபார்ம் போல ஹரிஸ் ப்ரோ.
ஒரு லெவலுக்கு மேலதான் பொறுமையா இருக்க முடியும்.
ஹரிஸ் ப்ரோ போட்டு
சீரியஸா அதுக்கப்புறம் அவனே தான் அவன் பொண்ணை தான் நான் சத்தியமா இழுக்கு போட்டு டேக் போடுவான், அவ்வளவுதான்.
ப்ரோ இன்னைக்கு ப்ரோ இன்னைக்கு சென்சார் கிடைச்சிரும் போல. ஹரி ப்ரோ போட்டிருக்காரு.
ஆமா ஆமா, அதை நான் நைட்டே சொன்னேன்ல.
Harish bro
என்ன?
கேட்டிங்களா? அதாவது சிவகார்த்திகேயன் அவர்களுடைய மகளையும் நான் மாஃப் பண்ணுவேன்னு ஒருத்தன் பொது வெளியில பேசுறான்னா அவன் எவ்வளவு பெரிய திருட்டு அயோக்கிய நாயா இருப்பான், அவன் எவ்வளவு பெரிய மோசமானவனா இருப்பான். அவனை வளர்த்தது யாரு? அவனை அவனை இந்த அளவுக்கு குரூரமா யோசிக்க வச்சது யாரு? நான் எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. அந்த அளவுக்கு அந்த அயோக்கிய பையில வளர்த்து வச்சிருக்காங்க. சரி, அடுத்து அப்படியே நிர்வாகியை பத்தி ஒரு டாக் அந்த ஸ்பேஸ்ல வருது, அதையும் கேட்டுவாங்க.
அப்புறம் வந்து அந்த அந்த இவங்கள வந்து என்ன சொல்ட்டாங்கன்னா, அன்னைக்கு வரவே கூடாதுன்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணி, ஈசிஆர் அண்ணன் சரவணன் என்ன ஆச்சுன்னா, பொங்கலுக்கு இப்பயே நான் காசு தரேன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரம் ரூபாய் குடுத்தாரு ப்ரோ. அந்த <clears throat> ரோஹிணி தியேட்டர்லாம் பார்த்துருக்கீங்களா? அந்த நான் ரெண்டு, மூணு வாட்டி பார்த்தேன். அந்த ச என்ன சொல்றது?
சொல்லுங்க சொல்லுங்க.
அந்த அந்த சாட்ட மாரி ஒண்ணு எடுத்துட்டு இப்டி அடிப்பானுங்க. பிச்சைக்காரங்க மாரி ஒருத்தங்க வருவாங்க. குழந்தைய தூக்கிட்டு அவங்க அவங்க அந்த அவங்கலாம் அன்னைக்கெல்லாம் இவங்கலாம் விடவே கூடாதுன்ட்டாங்க.
ஆமா ஆமா.
பிரச்சனை வரும் அன்னைக்கெல்லாம். அது வந்து முன்னாடியே சொல்ட்டாரு. பொங்கலுக்கு உங்களுக்கு எவன்டா ராஜா வேணும் என்னன்ட்டு ஆ சொல்லுங்க.
bro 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 இதெல்லாம் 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 பேச வேணாம், இதெல்லாம் பேச வேணாம், வேணாம் வேணாம்
ஆ. அதான் இல்ல அதான் பிரச்சனை வரும். அதனால நீங்கலாம் அன்னைக்கு வந்து நின்னுட்டு இருக்க வேணாம். இவங்கலாம் விட வேணாம்னு சொல்லிட்டாங்க.
வேணாம் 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 ப்ரோ, வேணாம் வேணாம், இதை பத்தி பேச வேணாம்.
காசு வந்து ஆ. இல்ல நடந்தது சொல்றேன்.
அவங்க சொல்ற அந்த பேரு ஈசிஆர் சரவணன், அதுல அவங்க வாயில நரிக்குறவர்கள்ன்ற பேரு கூட வரல. நரிக்குறவன் பேர் கூட யார் பிச்சை எடுப்பாங்களே சாட்டை எடுத்துங்கிறான். அவ்வளவுதான் அவனோட அரசியல் புரிதல், அவ்வளவுதான் அவனோட புரிதல், இந்த சமூகத்தை பத்தின புரிதல் அவ்வளவுதான். அவன் அது கூட மேட்ரு இல்லை. அதை விட முக்கியமானது அவன் என்ன சொல்றான்னா, ஈசிஆர் சரவணன் அவர்களாம் வரக்கூடாதுன்னு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தாருன்னு உடனே ஒருத்தன் ட்ராக் பண்ணி இல்லை இல்லை அதெல்லாம் பேசாதீங்கன்றான். அப்ப இந்த ஈசிஆர் சரவணன் அந்த நரிக்குறவர்களை தேட்டருக்குள்ள உள்ள விடக்கூடாதுங்கிற ஒரு ஸ்பீச் வருது. ஆனா இதே ஈசிஆர் சரவணன் துப்புரவு பணியாளர்களுடைய காலை கழுவி பாத பூஜை நடத்துறாரு. அரசியல் பண்ண எவன் காலம் வேணாலும் கழுவி குடிப்பான் போல, அப்படி இல்ல, அது ஒரு பழமொழி அந்த மாதிரி இருக்கு இல்லையா? இதுதான் எங்களுடைய தராதர ஒண்ணு. அடுத்து பிசுமி, அந்த அந்தரங்கன், சாரி அந்த அனந்தனா அந்தனா ஏதோ ஒரு அவரு ஒரு ரஜினியோட கடைசி படம் வருதுன்னா எல்லாரும் ஒதுங்கிடுவாங்க, கமலோட கடைசி படம் வரும்னா எல்லாரும் ஒதுங்கிடுவாங்க, ஆஹ் அப்புறம் வேற யாராவது ஒருத்தரோட பெரிய படம் வரும்னா எல்லாம் ஒதுங்கிடுவாங்க. vijay படம் வரும்போது ஏன் சிவகார்த்திகேயன் ஒதுங்கல? எதுக்கு ஒதுங்கணும்? எதுக்கு சார் ஒதுங்கணும்? எதுக்கு ஒதுங்கணும்? நியாயமா ஒரு சினிமா விநியோகஸ்தர் சொல்றாரு, parasakthi தீபாவளிக்கு ரிலீஸு, parasakthi நியாயமா தீபாவளிக்கு ரிலீஸு. இவங்க வந்து Jananayagan ஐ போ தீபாவளிக்கு ரிலீஸ்ன்னு மறுபடியும் அறிவிச்சாங்க. என்னங்க நீங்க இதுக்கு வரீங்களா, சரி நான் பொங்கலுக்கு போறேன்னு சொல்லி parasakthi பொங்கலுக்கு மாத்தினாங்க. அப்புறம் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நாங்களும் பொங்கலுக்கு வரோம்னு இவங்க மாத்திட்டாங்க. அப்ப தப்பு யாரு மேல? இவங்க மேலதான் தப்பு. சரி, இப்ப டேட்டு மாறிடுச்சான். ஏங்க போட்ட பணத்தை வெளியில எடுக்கணும்னா டேட்டை அவங்க தான் முடிவு பண்ணணும். இந்த டேட்ல போட்டாதான் கலெக்ஷன் வரும்னு. திங்கக்கிழமையா போடுவாங்க, பண்டிகையெல்லாம் முடிஞ்சு திங்கக்கிழமையா படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க. யார் போய் பாக்குறது? எல் எனக்கு தெரிஞ்ச தமிழ் சினிமாவில் ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா ஒரு பண்டிகைக்கு ரெண்டு நாள் முன்னாடி ஃபேன் ஷோலாம் முடிச்சுட்டு ஃபேமிலி போய் கொண்டாடுறதுக்காக பண்டிகை நாள். இல்லைன்னா வெள்ளிக்கிழமை சாயங்காலம் வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகும், சனி ஞாயிறு போய் ஃபேமிலி கொண்டாடணும், அப்படி தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. என்ன இவங்க புரிதலில் இருக்காங்கன்னு நம்ம வந்து யோசிக்க வேண்டியதாக இருக்கு. சென்சார் தரல, சென்சார் தரல, லயலா ஓலா மணி, சாரி இது கேப் ராபிடோ மணியா லயோலா மணி, அவர் அதுக்கு மேலே வந்து வந்து தடுக்கிறாங்க, பிதுக்குறாங்க, கதுக்குறாங்க. நீ நியாயமா நீ வந்து எதிர்த்து சண்டை போட வேண்டியது பாஜகவை. பாஜக கண்ட்ரோல்ல இருக்கிற சென்சார் எதிர்த்து சண்டை போடணும். அதை சண்டை போட உனக்கு வக்கு இல்லை, இதுல நீ சண்டை போடுற. எனக்கு தெரிஞ்சு parasakthi யில எத்தனை வசனங்களை அவனுங்க சென்சார்ல தூக்குனானுங்கன்னு தெரியல. அது ஃபியூச்சர்ல தான் நமக்கு வரும். டெலிட்டட் சீன்ல போட்டாங்கன்னா நம்ம கண்டுபிடிக்கலாம், ஓ இவ்வளோ ஸ்ட்ராங்கான வசனங்களை எடுத்திருக்கியா அப்படின்னு. அப்ப இந்த அயோக்கியத்தனத்தெல்லாம் இவங்க இப்போ அப்படியே திசை மாத்துறானுங்க. Jananayagan உக்கு வந்து ஒரு நியாயம், ப parasakthi க்கு ஒரு நியாயமா. இப்பெல்லாம் இவங்க படத்தை படமா பார்க்க மாட்டாங்க. டேய் உனக்கு சென்சார் கிடைக்கலன்றதுக்கு parasakthi படம் டீம் என்னடா பண்ணும், என்னடா பண்ணும்? அது தனி படம், அது தனி ப்ரொமோஷன், அது தனியா அழகா ஓடிக்கிட்டு இருக்கு. சிவகார்த்திகேயன் மனம் வெம்பி ஒரு மாதிரி வெறுத்து போய் பேசுறாரு. இவ்வளவு நாள் ஹராஸ்மெண்ட் நடக்குங்க, ஆனா சாதாரணம் தான். ஆனா இந்த தடவை ரொம்ப எக்ஸ்ட்ரீம் போகுது, என் குடும்பத்தை கூட மாஃப் பண்றாங்கன்றாரு. இதை இதெல்லாம் சொல்றதுக்கு இதை சொல்றாரு, இதெல்லாம் வெக்கப்பட்டு தலகுனியணும் vijay அவர்கள்லாம். சி இப்படி ஒரு கூட்டத்தை வளர்த்து விட்டோமே, இப்படி ஒரு பா இப்படி பண்றாங்களே, நம்மளுடைய துறையை சார்ந்த சக ஊழியரான சக நடிகரான சிவகார்த்திகேயனுக்கு இந்த ஒரு நிலையை நாம கொடுத்துட்டோமேனு வெக்கப்பட்டு தலை குனிஞ்சு நிக்கணும். ஆனா அதை பத்தி கேட்டா அவர் என்னமோ பெருசா பாதிக்கப்பட்ட மாதிரி, அவர் என்னமோ அவரை போட்டு நொடுக்கி ஒடுக்கி உக்கார வச்ச மாதிரி அவரு பேசுவார். என்ன எனக்கு சிவகார்த்திகேயனை பார்க்கும்போது எனக்கு அவர் சீனியர் மாதிரி தெரிகிறார். ஒரு சேனல்ல ஒரு ஹோஸ்ட், அவர் ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர், ஹோஸ்ட், யாரு கையிலையும் படாம யாரு கால்லையும் விழாம, அப்பா பெரிய ஆளு அப்படிலாம் யாரும் கிடையாது அவர். நான் பார்த்த வரைக்கும் அவர் தன் ஒரு ஹோஸ்டா இருந்து வர கெஸ்ட்டு கிட்ட கான்டாக்டை பிடிச்சி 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 இன்னைக்கு இந்த நிலைக்கு வந்திருக்காரு. நீ எந்த கான்டாக்டை பிடிச்ச, இல்லை நீ யார அப்படி அதுக்கு வேற வச்சுக்கோங்களேன். அப்ப அவரு நான் அவரு அவர் மேல விழுகிற அந்த மாஃபிங் அந்த ஹராஸ்மெண்ட்டை மட்டும்தான் நான் பேசுறேன். அது ஒரு படம், இது ஒரு படம். பொங்கலுக்கு Jananayagan போய் வாழ்த்தி வரவேற்த்தி சூப்பரா ஓட வச்சாங்கன்னா மாட்டு பொங்கலுக்கு இந்த படத்துக்கு போவாங்க, காணும் பொங்கலுக்கு வா வாத்தியார். மூணு படமும் மூணு நாள் ஓட தான் போகுது. ஏன் உங்களுக்கு இந்த பிரச்சனை? பார்த்த படமே பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்படிலாம் கேசரியவே மறுபடியும் மறுபடியும் கிண்ட முடியாது. அதனால ஒரு படத்தை படமா பாருங்க. சக ஊழியர் மேல தாக்குதல் நடக்குது, vijay தயவு செய்து க வேடிக்கை பார்க்காதீங்க. உங்கள் தொண்டர்களுக்கு அறிவுரை சொல்லுங்கள், அவங்களுக்கு நல்வழிப்படுத்துங்க, தொடர்ந்து நல்வழிப்படுத்திக்கிட்டே இருங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.